என் தங்க பிள்ளையே, மிக பெரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வந்து விட்டது. ராஜ கம்பீரத்தோடு உன்னை தேடி வந்து விட்டேன். நான் சொல்லும் இந்த இரண்டு நபரானவர் உன்னை தேடி வந்து விட்டார். அவரின் அடையாளத்தை விட்டு விட்டு அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. இந்த சாய் தேவனையும் சர்வ சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. உண்மையும் நேர்மையும் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது நீ யாரை பார்த்து எதற்காக பயப்படுகிறாய்? யார் ஒருவர் உன் வாழ்க்கையை மாற்றிவிட்டாரோ என்று நீ நினைத்தாயோ அந்த தருணத்தை நான் மாற்றியமைத்து உன்னை வாழ்க்கையின் நிலைக்கு எடுத்துச் செல்லப் போகிறேன். வெறும் வாழ்க்கையே இப்படித்தான் சென்று கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் இந்த சாய்தேவன் நடத்தி காட்டுவேன். என் மீது நம்பிக்கை வைத்தாலே நீ என் அருகில் வந்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, என் கடைக்கண் பார்வையிலே எப்பொழுதும் உன்னை வைத்திருப்பேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் சரியா தவறா என்று உனக்கு சுட்டி காட்டி நீ செய்கின்ற செயலுக்கு நல்ல வழிகாட்டியாகத்தான் அதை வெற்றி பெறச் செய்வதற்கு இந்த சாய் தேவன் வந்து விட்டேன். மனதில் இருக்கின்ற பயத்தை எல்லாம் நீ தூர ஒதுக்கி வைத்துவிட்டு நான் சொல்லும் அடையாளத்தை காதில் வாங்கிவிட்டு போ. அவரிடத்தில் நீ எப்படி தூய்மையாகவும் உண்மையாகவும் பழகி கொண்டு இருக்கின்றாயோ அவரும் உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கும் தருணத்தை உன் மீது பாசமாக பொழியப் போகிறார். ஆனால் இன்னும் ஒருவரோ நீ தவறு செய்தால் உன்னை கண்டிக்கவும் அவர் வரப்போகிறார். யார் ஒருவர் கண்டிப்போடு இருக்கிறாரோ அவரும் உன்னருகில் உனக்கு வழியாக இருந்தால் மட்டும்தானே அந்த வழி துணைக்கான அர்த்தம் கிடைப்பதோடு அதில் நீ வெற்றியும் பெற முடியும். அப்படித்தான் நேர்மை குணம் தவறாமலும் உன் மீது அன்பாகவும் இருக்கும் நபரைத்தான் நான் உனக்காக இங்கு அழைத்து வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, அதிசயத்தை நடத்துவேன் என்று சொல்லும் போதெல்லாம் எப்போது அப்பா என்று என்னிடம் கேட்டார். இதோ உனக்கான அதிசயத்தை நான் தந்து உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல இந்த அப்பனானவன் வந்தே விட்டேன். உன்னை காத்திரு காத்திரு என்றுதானே எப்பொழுதும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன் என்று என் மீது வருத்தமடைந்தாய். உனக்கான நாள் நிச்சயமாக வரும் என்று சொன்னேன். இப்பொழுதே அந்த விடியலை அடைந்து விட்டாய். இந்த விடுகின்ற விடியலில் உனக்கு எவ்வளவு பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியும் தர முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை மகிழ்வான தருணத்தையும் தருவதற்கு வந்து விட்டேன். உன் விடியலை தன்னம்பிக்கையோடு தொடங்கு. நான் உனக்கு இப்பொழுது சின்ன விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன், கவனமாக கேள். ஒரு பறவை மரத்தில் இருக்கும் பொழுது அதன் கிளையை எப்பொழுதுமே நம்பிக்கொள்வதே கிடையாது. தன் சிறகுகளை நம்பி மட்டும்தான் அதில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் தன்னம்பிக்கையோடு இருந்து செயல்படு. யாரோ சொன்ன ஒற்றை வார்த்தை, முடியாது என்ற ஒற்றை வார்த்தையை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பாசத்திற்கும் இடையில் யாருமே இங்கு வர முடியாது. அதை சோதித்து பார்க்கும் திட்டமாக உன்னை சுற்றி ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றார் என்று எனக்கு நன்றாகவே புரியும். ஆனால் அத்தனை திட்டத்தையும் முறியடித்து நான் உனக்கான வெற்றி பாதையைத்தான் உனக்கு தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அனுதினமும் என்னிடம் வந்து அப்பா எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறாய். என் பிள்ளையே, அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? என் நாமத்தை உச்சரிக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு இந்த அப்பனானவன் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறேன். நான் எந்தவித பூஜையும் உனக்கு வரையறுக்கவே இல்லை. காலையில் எழுந்தவுடன் சாய் தேவா என்று என்னை அழைத்தாலே போதும். நீ கூப்பிட்ட குரலுக்கு மனதார உன் குரலை ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன் வேண்டுதலையும் நிறைவேற்று நான் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீயோ அப்பா என்ன செய்ய போகிறேன் என்று மனம் சிதறியும் பதறியும் கொண்டிருக்கின்றாய். பதறாதே என் தங்கமே, மனம் பதறுகின்ற விஷயத்திற்கு நான் உன்னை செதுக்கி செம்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாகவே இரு. சிலர் என்ன நினைப்பார்கள் என்று சிந்திக்காதே. சில பேர் நாம் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லையே, அவர்கள் நம்மை மதிக்கவில்லையோ என்று எண்ணுகிறாய். சில பேர் பணம்தான் முக்கியம் என்று பணம் இருப்பவர்களிடம் இடத்தில் மட்டும்தானே மரியாதை செலுத்துகிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். என் தங்கமே, அவர்களையும் உனக்கு அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். ஏனென்றால் பணம் என்றவுடன் அங்கு உன்னிடத்தில் வந்து விடுகிறார்களோ என்று நினைக்கிறாய். அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். அதனால் நானே அவரை உன்னிடத்தில் இருந்து விலக்கி வைக்கத்தான் போகிறேன்.
ஆனால் சில சமயம் நீ அதையும் புரிந்து கொள்ளாமல் ஐயோ எனக்கானவர் போய்விட்டாரே என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். யார் உன்னருகில் இருப்பதற்கு அங்கு தகுதி இல்லையோ அவர் உனக்கானவர் இல்லை. அவரை நான் உன்னிடத்தில் இருந்து விலக்கி வைத்து விடுவேன் என்று நீ நினைத்துக்கொள். ஆனால் யார் ஒருவர் உன்னிடத்தில் இருப்பதற்கு தகுதி இருக்கிறதோ அவர் உன்னை விட்டு பிரிந்தாலும் எங்கே சுற்றினாலும் சர்வ நிச்சயமாக அவர் உன்னிடத்தில்தான் வந்து சேருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையின் சூழலை புரிந்து கொள்ளாமலும் அறிந்து கொள்ளாமலும் பயணம் செய்யாதே. முதலில் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டுமானால் அதில் என்ன செய்ய வேண்டும் என்று திட்டத்தை தீட்டிக்கொள். அதை பற்றிய புரிதலும் அறிதலையும் வளர்த்துக்கொள். ஞானத்தையும் திறமையும் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற முடியும். சுழல் சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கின்றது. அதுபோலத்தான் வாழ்க்கையின் சுழல் சக்கரமும். இங்கு ஏற்றத்தையும் இரக்கத்தையும் கடந்துதான் நாம் வெற்றியை பெற முடியும். அப்படிப்பட்ட என் பிள்ளையே, உனக்கான மாற்றத்தை நல்மாற்றத்தோடு கொண்டு வந்து உனக்கு எதை கொடுத்தால் நீ மகிழ்வாக இருப்பாயோ அதை தருவதற்குத்தான் இந்த சாய் தேவன் நான் வந்து இருக்கின்றேன். நான் உன்னை முழுவதுமாக கஷ்டத்திலிருந்து தீர்க்க வந்துள்ளேன் என்று என்னை தீர்க்கமாக நம்பு. நீ நடக்கும் அதிசயத்தை பார்த்து நீயே தான் வியக்கப் போகிறாய். இப்பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையின் நல்மாற்றங்களோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்த வெற்றியும் தருவதற்குத்தான் இந்த சாய் தேவன் நான் வந்து விட்டேன். நிச்சயமாக நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன் என் தங்க பிள்ளையே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.